எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாக நடத்துவாராக. அவருடைய கிருபை உங்களை தாங்கி நடத்தும். கர்த்தர் நாளை ஆசீர்வதிக்கும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் அழகாய் சொல்லுகிறது பாருங்கள். அவனுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது. அவனுக்கு உண்டான எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. உங்களுக்கு உண்டான எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கும். ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்த வார்த்தை சொல்லுகிறார். ஆபிரகாமுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் என்ன செய்கிறாராம்? ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் அவர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் சம்பாதித்து வைத்திருக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் அவர் ஆசீர்வதிப்பார். உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்கள் குடும்பங்களை கர்த்தர் அவர் ஆசீர்வதிக்க போதுமானவராய் இருக்கிறார். உங்களுக்கு உண்டான, உங்களை சார்ந்திருக்கிற எல்லாவற்றையுமே கர்த்தர் ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். சிலர்லாம் சொல்லுவாங்க, பிரதர் நல்லா தான் உழைக்கிறோம், நல்லா தான் நம்ம போகிறோம், நல்லா தான் எல்லா காரியமும் செய்கிறோம், ஆனால் ஆசீர்வாதத்தை எங்களால் அனுபவிக்க முடியல, ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க முடியல, ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியல என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை யோசிக்கலாம். இந்த நாள் முதற்கொண்டு ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த நாள் முதற்கொண்டு ஒரு நன்மையை நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட வருவதை உங்களால் பார்க்க முடியும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் ஒன்று உண்டு. அதே முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்தில் இரண்டாவது வசனத்தில் சொல்லுகிறது, காரிய சுத்தியுள்ளவனானான் என்று சொல்லி. அவன் காரிய சித்தியுள்ளவனானான். இந்த வேலையில் ஜாக்கிரதையாக இருப்பது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்லெஸ்ஸாக எடுத்துக்கிறது எல்லாத்தையுமே. ஆ இன்னைக்கு இருக்கட்டும், நாளைக்கு பார்த்துக்கலாம். ஏன் இன்னைக்கு ஏன் தெரியுமா ஆசீர்வாதம் சில குடும்பத்தில் தங்குறதில்ல? ஏன் தெரியுமா உன் கையில் ஆசீர்வாதம் நிற்கிறதில்ல? உன் வேலையில் ஜாக்கிரதையாக இருக்கிறதில்ல. உன் வேலையில் நீ வந்து காரிய சித்தியாய் ஞானமாய், கர்த்தர் நல்ல ஞானத்தை கொடுத்திருக்கிறார், நல்ல படிப்பை கொடுத்திருக்கிறார், நல்ல அறிவை கொடுத்திருக்கிறார். ஆனால் எல்லாம் கொடுத்திருந்தும் யூஸ் பண்ண வேண்டிய நேரத்தில் யூஸ் பண்ணாமல் போனால் ஆசீர்வாதத்தை நீங்களும் நானும் அனுபவிக்கவே முடியாது. இன்னைக்கு சொல்லுங்க, ஸ்மார்ட் ஒர்க் செய்ய வேண்டிய இடத்துல ஹார்ட் ஒர்க் பண்ணுறது, ஹார்ட் ஒர்க் பண்ணுற இடத்துல ஷார்ட் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லி தப்பு தப்பாக செஞ்சு முடிக்கிறது, அது அல்ல வாழ்க்கை. உன்னுடைய காரிய சித்தி, உன்னுடைய ஜாக்கிரதை உன்னுடைய வேலையில் இருக்க வேண்டும். கர்த்தர் இந்த வேலையை கொடுத்திருக்கிறாரா, அதை நான் ஜாக்கிரதையாய் செய்ய வேண்டும். கர்த்தர் சாதாரண ஒரு ஹெல்ப்பர் வேலையை கொடுத்திருக்கிறாரா, அதை நான் ஜாக்கிரதையாய் செய்ய வேண்டும். கர்த்தர் எனக்கு இந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறாரா, அதில் நான் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஒரு வேளை வண்டி ஓட்டுகிறவராக இருக்கிறீர்கள் என்று சொன்னால் நீ வண்டி ஓட்டும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும். எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன ஏனோ தானோ என்று போவேன் என்று சொன்னால் அது முடிவிலே நாம் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். பிரியமானவர்களே, காரிய சித்தி மிக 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 முக்கியம். இன்றைக்கு நீங்களும் நானும் நம்முடைய வேலையில், ஊழியத்தில், செய்கிற பிஸ்னஸில் காரிய சித்தியாய் ஞானமாய் செய்வோமேயானால் ஆசீர்வாதம் உண்டாகும். உனக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். சமாதானத்தின் நாட்களை பார்ப்பாய். நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தை கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி, கனப்படுத்தி நிலைநிறுத்தும், மேன்மைப்படுத்தும், தடைகளெல்லாம் நீங்கட்டும், ஆச்சரியமாய் நடத்தும். உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பாக இருக்கிற எல்லா இருளையும் வெளிச்சமாய் மாற்றும். தடைகள் நீங்கட்டும் அப்பா. அப்பா, உம்முடைய கரம் உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கட்டும். உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதியும். உடைய பிள்ளைகள் உண்டான வெஹிக்கிள், ப்ராப்பர்ட்டிஸ் ஒவ்வொன்றிலும் உடைய ஆசீர்வாதம் தங்கி இருக்கட்டும். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.